ஹாய் சுட்டீஸ், நம்ம இன்னைக்கு உயிர் எழுத்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் மெய் எழுத்து பார்த்தோம். மெய் எழுத்து நல்லா எழுத பழகியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உயிர் எழுத்துங்கிறது அ, ஆ, இ ங்கிற பன்னிரெண்டு எழுத்து. பாருங்க எப்படி எழுதுதுன்னு சுழி போட்டு கை எடுக்காம சுழிச்சு கொண்டு வரணும். வந்து ஸ்ட்ரெயிட் லைன். அ, இது என்னது? அ. பாருங்க, சுழி போட்டு கையை எடுக்கக்கூடாது, நல்லா ஒட்டி அழகாக நீட்டாக சுழி போடணும். பாருங்க, ஆ ஸ்ட்ரெயிட் லைன் ஒட்டி போடணும். அங்கே தள்ளி இங்கே தள்ளிலாம் அப்படிலாம் போட்டால் தப்பு. அந்த பெட் லைன் எங்கே முடியுதோ அங்கே தான் ஸ்ட்ரெயிட் லைன் போடணும். பாருங்க, சுழி போட்டு பெட் லைன் ஸ்ட்ரெயிட் லைன். அ. அடுத்து ஆ பார்க்கலாம். பாருங்க, ஆ போட்டு கீழே அடியில் ஒரு சுழி போடணும். கர்வ் போட்டு சுழி போடணும். ஆ. பாருங்க, மறுபடியும் ஆ போடணும். ஆ போட பழகிருப்பீங்க. ஆ போட்டு கீழே அடியில் பாதியிலிருந்து ஒரு கர்வ் போட்டு சுழி போடணும். ஆ. இது நல்லா சவுண்டாக ஆ அப்படி உச்சரிக்கணும். நல்லா சவுண்டாக ஆ. நம்ம இன்னைக்கு என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? அ, ஆ ரெண்டு உயிரெழுத்துக்கள் பார்த்துருக்கோம். நல்லா எழுதி பழகுங்க, சொல்லி சொல்லி எழுதுங்க. Thanks for வாட்சிங்.